Erode மாவட்டம் திம்மம் மலைப்பாதையில் லாரி கவிழ்ந்து விபத்து. ஆம்னி காரில் சிக்கிய 3 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் திம்பம் மலைப்பாதையில் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதில் ஆம்னி காரில் சிக்கிய 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். ஆம்னி காரில் பயணம் செய்த 6 பேரில் மூவர் உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் 3 பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மகேஷ் பாண்டியன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஷ் பாண்டியன், இந்த விபத்திற்கான முதற்கட்ட விசாரணை நடைபெற்று வருகிறதா? அதிகாரிகள் அங்கு போக்குவரத்தை சீர் செய்து வருகிறார்களா? கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் திம்பம் மலைப்பாதை 27வது கொண்டை ஊசி வளைவில் இன்று காலை 6:45 மணி அளவில் கரும்பு ஏற்றி வந்த லாரி ஒன்று ஆம்னி வேன் மீது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் சத்தியமங்கலம் அடுத்த செஞ்சனூர், பெரியூர், கொத்துக்காடு, மூலக்கிணறு ஆகிய பகுதியைச் சேர்ந்த 6 பேர் ஆம்னி வேனில் கர்நாடக மாநிலம் நஞ்சன்கூடில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சாமி தரிசனம் செய்வதற்காக சென்றுள்ளனர். அப்போது 27வது கொண்டை ஊசி வளைவில் கரும்பு பாரம் ஏற்றி வந்த லாரி அந்த ஆம்னி வேன் மீது கவிழ்ந்துக்குள்ளானது. இதில் மூவர் ஆம்னியில் இருந்தவர்கள் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு வெளியே வந்தனர். மற்ற 3 பேரின் நிலை குறித்து சம்பவ இடத்திற்கு ஆசனூர் போலீசார் மற்றும் அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் ஒன்று கூடி கரும்புகளை அப்புறப்படுத்தி லாரியை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அப்போது உள்ளே ஆம்னி வேனில் இருந்த 3 பேரும் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இவரது உடலை ஆசனூர் போலீசார் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து ஆசனூர் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவத்தால் தமிழ்நாடு, கர்நாடகா ஆகிய இரு மாநிலங்களுக்கிடையே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து தற்போது போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் போக்குவரத்து போலீசார், ஆசனூர் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். 3 பேர் உயிரிழந்த சம்பவம் சத்தியம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.
காட்சிகளோடு கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.